பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த ஆசீர்வாதமான நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த இரவில மிகுந்த அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் இந்த நாட்களிலே நமக்கு பல விதங்களில் அவருடைய வார்த்தைகள் அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு வந்து சேர்வதற்கு இந்த கஷ்டகாலங்களில் தொற்று நோயின் நாட்களிலும் ஆச்சரியமான கதவுகளை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். அதில் ஒன்றுதான் சத்தியம் டெலிவிஷன். சத்தியம் டிவி மூலமாக நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும் போதெல்லாம் ஒன்று செய்வதற்கு நீங்கள் மறந்துடக்கூடாது. அது என்ன? ஆண்டவரே, இந்த டிவியை பிளஸ் பண்ணுறோம், இதில் நிர்வகித்து நடத்துகிற அதிகாரிகள் முதல் இதில் இருக்கிற செய்திகளை வாசிப்பவர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், இன்னும் நிறைய பேர், டெக்னீஷியன்ஸ், மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணணும் என்பதை நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். சரி, தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம போவதற்கு முன்பாக ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் நம்மோடு பேசும்படி. எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, இந்த இரவிலும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, கடைசி நாட்களப்பா. ஆண்டவரே, வசனம் கேட்கக்கூடாத, கிடைக்கக்கூடாத ஒரு பஞ்ச காலம் ஆண்டவர் வரும்னு சொன்னீங்களப்பா. இன்றைக்கு எங்களால் சுவிசேஷங்களை வெளியே போய் அறிவிக்க முடியவில்லை. ஆண்டவரே, பெரிய பெரிய மைதானங்களில் கூட்டம் நடத்த இயலாது. இப்படிப்பட்ட தொற்று நோயின் நிமித்தமாய் நாங்கள் எல்லாரும் ஆண்டவரை முடங்கி போன சூழ்நிலையில் இருந்தாலும் ஒரு நாளும் உம்முடைய சுவிசேஷம் முடங்கவில்லை, அது முடக்க முடியாது என்பதை ஆண்டவரை இந்த பேண்டமிக் டைமிலையும் நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்போது என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளோடு நீர் பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் போவோம். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரத்தினுடைய 7ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை
காதுள்ளவன் கேட்க கடவன்.
காதுள்ளவன் கேட்க கடவன்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு
அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற
பரதீசின் மத்தியில் இருக்கிற
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்றெழுது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை, ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட சபைக்கு சொல்லுகிறதை என்று நம்ம எடுக்கக்கூடாது. அங்கு சொல்லப்பட்டுகிற வார்த்தை என்ன? ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். அப்போ பொதுவாக ஆண்டவர் சொல்லுகிறது உலக மக்களுக்கு அது வேற, ஆண்டவர் அறியாத மக்களுக்கு சொல்லுகிறது அது வேற. ஆனால் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற வார்த்தை எந்த சந்தர்ப்பத்தில் வேதத்தில் பயன்படுத்தப்படுகிறது என்று கேட்டால், கர்த்தருடைய பிள்ளைகளை, சபைகளுக்கு சொல்லுகிறதை. அப்போ சபைகளுக்கு என்னென்ன சபைகள் அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் தான் அந்த சபை. அப்போ விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் ஆவியானவர் பேசுகிற சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சூழ்நிலைக்கு நம்ம இருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லும்போது ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ என்ற வார்த்தை பக்கத்தில் வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளை, காதுள்ளவன் கேட்க கடவன். அப்படி கேட்கும்போது அவன் ஜெயம் கொள்ளுகிறவனாய் இருந்தால்தான் கீழே சொல்லப்பட்டிருக்கிற ஆசீர்வாதம் அவர்கள் மேல் வந்து தங்கும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெளிப்படுத்தல் விசேஷம் முழுவதிலுமே விசேஷமாக குறிப்பாக 7 சபைகளை குறித்து ஆவியானவர் யோவானுக்கு வெளிப்படுத்தி அவர் எழுதி வைத்ததை தான் இந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நான் உங்களோடு கூட எபேசு சபையை பற்றி நான் பேசுவது நல்லது என்று உங்களுக்கு முன்பாக தேவனுடைய கிருபையினாலே நான் நிற்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒன்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள் அல்லவா, நாம் கடைசி காலத்தில் இயேசு ராஜாவின் வருகையின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால தான் உலகம் முழுவதிலும் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனை அதிகமாக தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அடிக்கடி நாங்கள் நடத்துகிற மாலை தினந்தோறும் மாலை கூட்டங்களில் சொல்லுவேன், கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு நம்ம ஆயத்தப்படணும். இந்த பேண்டமிக் அல்லாவிட்டால் தொற்று நோயின் காலம், கொள்ளை நோயின் காலம். ஆண்டவராகிய இயேசு சொன்னது போல கடைசி நாட்களில் இந்த கொள்ளை நோய்கள் வரும், வந்திருக்கிறது. போராடி கொண்டிருக்கிறோம், ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதிகாரிகள் போராடுகிறார்கள், மருத்துவர்கள் போராடுகிறார்கள், அரசியல் தலைவர்கள் போராடுகிறார்கள். கட்டுக்கோப்புக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே இன்னும் வரவில்லை. இதன் மத்தியிலே ஆண்டவர் சொல்றார், காது உள்ளவங்க ஒரு செய்தியை கேளுங்க இன்னைக்கு. அது என்னன்னு கேட்டா, கர்த்தருடைய பிள்ளைகளை எபேசு சபைக்கு சொன்னதை இன்றைக்கு இரவில கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறதை வாசிக்கலாம். 3ஆம் வசனம்,
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும்
நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் பொறுமையாக இருக்கிறதையும்
பொறுமையாயிருக்கிறதையும் என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல்
என் நாமத்தின் நிமித்தம் நீ இளைப்படையாமல்
பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன்.
பிரயாசப்பட்டதையும் அறிந்திருக்கிறேன். சபையினுடைய நல்ல காரியங்கள். அதாவது நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், சபைனா கட்டிடத்தை பற்றி கர்த்தர் ஒரு நாளும் பேச மாட்டார். சபையின் கட்டிடத்தை குறித்து நீங்கள் யோசிக்க கூடாது. அது பெரிய கோபுரமாக இருக்கலாம், அது குடிசையாக இருக்கலாம். கட்டிடத்தை பற்றி ஆண்டவர் ஒரு நாளும் பேசுவதில்லை. ஏன் பேசுவதில்லை? மனிதனால் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்துக்குள்ளே என் ஆண்டவர் வாசம் பண்ணவில்லை. அப்போ சபை என்பது ஆத்துமாக்களை குறிக்கிறது. நீங்களும் நானும் தான் கர்த்தருடைய சபை. அப்ப இங்கே சொல்லுகிறார், சபையே, எபேசு சபையே, நீ சகித்து கொண்டிருக்கிறாய். உன்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு, சகிப்புத்தன்மை இருக்கிறது. இரண்டாவது பொறுமையாய் இருக்கிறாய். உங்ககிட்ட நல்ல பொறுமை இருக்கிறத நான் பார்க்கிறேன். மூன்றாவது சொல்லுகிறார், என் நாமத்து நிமித்தம் இளைப்படையாமல் பிரயாசப்படுகிறாய். அந்த ரெஸ்ட் இல்லாம நீ பிரயாசப்படுற. எபேசு சபையே, நீ ஓய்வில்லாமல் பிரயாசப்பட்டுட்டு இருக்க, அதை நான் அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இதை இந்த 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 பாருங்க, ஒன்று சகிப்புத்தன்மை, இரண்டாவது பொறுமை, மூன்றாவது அதாவது இளைப்படையாம டயர்டாகாம நீ என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய், நீ பிரயாசப்படுகிறாய். இது நல்லது. அப்படி ஆண்டவர் அவங்க கிட்ட இருக்கிற அதாவது நற்குணங்களை சொல்லுகிறார், பாசிட்டிவான காரியங்களை சொல்லுகிறார். சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்லுகிறார் பாருங்கள், 4ஆம் வசனம்.
ஆனாலும்
ஆனாலும்
நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை
நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை
விட்டாய் என்று
விட்டுவிட்டாய் என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை இருக்கு.
குறை உண்டு.
பொதுவாகவே இன்னைக்கு எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் நம்ம மேலே இருக்கிற குறைய ஊழியர்கள் பேசுறது பிடிக்கவே பிடிக்காது.
எப்போதும் நான் அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா இருக்கு, நல்லா ஜெபம் பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்க, நல்லா உடுத்துங்க, நல்லா இருப்பீங்க. இப்படியே நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தால் அப்படியே சிரித்த முகத்தோடு இருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், ஆண்டவருடைய மினிஸ்ட்ரியை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி உலகத்துக்கு ஏற்ற வண்ணமா, சூழ்நிலைக்கு ஏற்ற வண்ணமா, வாலிபர்களுக்கு ஏற்ற வண்ணமா, வயோதிப ஆட்களுக்கு ஏற்ற வண்ணமா, குட்டி பசங்களுக்கு ஏற்ற வண்ணமா நம்ம வந்து நம்முடைய பிரசங்கங்களை மாற்றக்கூடாது. அந்த வே ஆஃப் ப்ரீச்சிங்கை வேணால் மாற்றலாம். சின்ன பசங்கிட்ட போய் எப்படி பேசணும், வாலிப தம்பிமார்கிட்ட எப்படி பேசணும், பெரியவங்ககிட்ட எப்படி பேசணும், அது தப்பு இல்லை. அப்போ அவங்க உள்ளம் கரைப்பற்றக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவன் கோச்சிட்டு போயிடக்கூடாது, அவன் வந்து ஊழியத்தை விட்டுறக்கூடாது. ஆனாலும் அப்படியே கொஞ்சம் தட்டி கொடுத்துட்டு அப்படியே பரவாயில்ல, இதில் என்ன இருக்குது. இல்லை ஒருத்தர் சொன்னார், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அவன் ஊரை சுற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு வேலை செஞ்சுட்டு வரான். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நேரம் வந்து உட்காடுறான். இங்கே வந்த பிறகும் உன்கிட்ட அது இருக்குது இது இருக்குன்னா அவன் ரொம்ப சோர்ந்து போக மாட்டானா அப்படின்னாரு. அது கேட்க நல்லா தான் இருக்குது, கேட்க நல்லா தான் இருக்குது. உள்ள கேன்சர் வியாதியை வச்சுக்கிட்டு நான் பேராசிட்டமால் கொடுத்து போயிட்டு வாப்பா அப்படின்னா அந்த பேராசிட்டமால் உள்ளே இறங்குறதுக்குள்ளே உயிர் போயிடும். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். கர்த்தருடைய பிள்ளைகளை, சபைக்கு பேசும்போது ஆண்டவர் எப்பவுமே ஸ்ட்ராங்காக தான் பேசுகிறாரு, காம்ப்ரமைஸ் பண்ணுறதே இல்லை. அதனால தான் நான் உங்களோடு பேசும்போது இந்த 11 மணி இந்திய நேரப்படி, ஒருவேளை வெளிநாட்டில் இருக்கிற வெவ்வேறு நேரம் வித்தியாசப்படலாம். இந்த நேரத்தில் தூங்குற நேரத்தில் ஏன் பிரதர் எங்களை போட்டு வாட்டி வதைக்கிற அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். வேறு வழியே கிடையாது. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ சகிப்புத்தன்மை இருக்குது, பொறுமை இருக்குது, இழைப்படையாமல் நீ பிரயாசப்படுற, குட், உன்னை அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஆனால் உன்கிட்ட ஒரு குறை இருக்குது. அது என்னென்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதியில் நீ கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட, ஆதியில் நீ கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட என்று உன் பேரில் எனக்கு ஒரு குறை. ஆதி அன்பு, இது ரொம்ப முக்கியமான ஒரு சத்தியம். ஆதியில் கொண்டிருந்த அன்பு. அப்போ எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் வாசிங்க. கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம், கலாத்தியர் 4ஆம் அதிகாரம், கலாத்தியர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க கேட்போம்.
நீங்கள் தேவனை அறியாமல் இருந்தபோது
நீங்கள் தேவனை அறியாதிருந்த காலத்தில்
சுபாவத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு
சுவாபத்தின்படி தேவர்கள் அல்லாதவர்களுக்கு அடிமைகளாக இருந்தீங்க.
அடிமைகளாயிருந்தீர்கள்.
ஒரு காலத்தில் நீங்கள்லாம் அடிமைகளாக இருந்தீங்க. தேவனை அறியாமல் இருந்தபடி சுவாபத்தில், கேரக்டரில் நீங்கள் அடிமையாக இருந்தீங்க.
இப்பொழுதோ நீங்கள் தேவனை அறிந்திருக்க
இப்பொழுதோ தேவனை அறிந்திருக்க அல்லது தேவனால அறியப்பட்டிருக்க பலனற்றதும் வெறுமையானதுமான
அல்லது தேவனாலே அறியப்பட்டிருக்க, பலனற்றதும் வெறுமையும் ஆனதுமான அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
அவ்வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பி
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி?
மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புகிறது எப்படி? ஒரு காலத்துல இயேசு உங்களை தேடி வர்றதுக்கு முன்ன, என்னை தேடி வர்றதுக்கு முன்ன, நாம சுபாவத்துல, அதாவது நம்ம கர்த்தருக்கு தூரமா இருந்தோம், தெய்வீக சுபாவம் இல்லாம இருந்தோம். அவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனை அறிந்திருக்க, தேவனால் அறியப்பட்டிருக்க, பலனற்றதும் வெறுமையுமான வழிபாடுகளுக்கு நீங்கள் மறுபடியும் திரும்பிட்டீங்க. அந்த பழைய சுபாவத்துக்கு மறுபடியும் நீங்க போயிட்டீங்க. மறுபடியும் அவைகளுக்கு அடிமைப்படும்படி விரும்புறீங்க. ஆதி அன்புக்கு, ஆதி அன்பை நீ விட்டுட்ட, ஆரம்ப காலத்துல இருந்த மாதிரி நீ இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இருந்த மாதிரி தான் இருக்கிறோம், நீ உங்களுக்கு தான் தெரியுது, நாங்கள் அப்படிலாம் கிடையாது. என்ன ஒன்று, முன்ன மாதிரி நாங்கள் வந்து ஒழுங்காக சர்ச்சுக்கு வர்றது முடியல, நான் ரொம்ப பிஸி ஆகிட்டேன், எனக்கு நிறையா முதலாளி ஆகிட்டேன், நிறையா பிஸ்னஸ் இருக்குது, அல்லது நிறையா கமிட்மெண்ட் இருக்குது, அதனால் நான் வந்து ரெகுலராக வர முடியல, வந்தால் கூட லேட்டாக வருவேன். காணிக்கை கரெக்டாக கொடுத்துறேன்னா இல்லையா? காணிக்கையில் நான் எதாவது உங்களுக்கு குறைச்சேன்னா, அல்லது முன்ன பின்ன வந்தாலும் நான் வந்து மற்ற விஷயத்தில் கரெக்டாக இருக்கேனா இல்லையா? கரெக்டாக வந்து லைட் ஆஃப் பண்ணிடுறேன், எல்லாம் போடுறேன், எல்லாம் ஒர்க் பண்ணுறேன், எல்லாம் சேர்லாம் ஒழுங்காக போட்டுறேன்னா இல்லையா அப்படின்னு சிலர் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மறுபடியும் அந்த அடிமைத்தனத்திற்கு நீங்கள் போகும்படி விரும்புகிறது எப்படி? அடிமைத்தனத்திற்கு போய் அதில் அடிமைகளாக இருக்க நீ விரும்புகிறாயே, அது எப்படி? 10ஆம் வசனம், நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் நீங்க பார்க்குறீங்களே.
நாட்களையும் மாதங்களையும் காலங்களையும் வருஷங்களையும் பார்க்கிறீர்களே.
அழகா சொல்கிறார், நாட்களை பார்க்குறீங்க, மாதங்களை பார்க்குறீங்க, காலத்தை பார்க்குறீங்க, வருஷங்களை பார்க்குறீங்க. நான் உங்களுக்காக பிரயாசப்பட்டது வீணாய் போயிற்று என்று உங்களை குறித்து நான் பயந்திருக்கிறேன். நாள் பார்க்குறீங்களே, அவர் சொல்றாரு, மாதங்களை பார்க்குறீங்களே, காலத்தை பார்க்குறீங்களே, வருஷத்தை பார்க்குறீங்களே. இன்னைக்கு நாள் பார்க்கிற கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சபைகளில் இருக்கிறார்கள். நேரம் பார்க்கிறவன், நிமித்தம் பார்க்கிறவன். நான் ஒரு ஆலயத்துக்கு போய் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா, பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஆவியானவர் எனக்குள்ளே ஒரு வார்த்தையை போட்டு, இந்த நாள் பார்க்கறது, கைரேகை பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது, கல்யாணத்துக்கு தாலி கட்டுறதுக்கு அந்த நேரத்தில் போட்டு பாஸ்டரை ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணி, ஐயா தாலி எடுத்து கொடுங்கய்யா சொல்கிறத பற்றி ஆண்டவர் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். எனக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆவியானவர் சொல்ல சொல்ல நான் பேசி முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த சபையில் சொல்கிறாங்க, ஐயா எங்கள் சர்ச்சில் இதுதான் ஏன் நடக்குது, ஆராதனை, திருமண ஆராதனை ஐயா நடத்திக்கிட்டே இருப்பாங்களா? திடீர்னு உள்ளே போய் அந்த கமிட்டி மெம்பரை யாராவது ஒருத்தர் நுழைந்து, ஐயா பிரசங்கம் பண்ணுறதெல்லாம் அது இருக்கட்டும் ஐயா, முதல்ல தாலி எடுத்து கொடுங்கய்யா, அது மாதிரி நேரம் போகுதியா, இருண்ட காலம் வருதா என்னன்னு தெரில, வருதுயா, சீக்கிரம் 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 கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஐயரை போட்டு பாடுபடுத்துவாங்களாம் அந்த சர்ச்சில். அது எனக்கு தெரியாது பாருங்கள். ஆனால் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ராகு காலம் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க சொல்லி ஐயரை போய் மிரட்டுவாங்களாம். ஆண்டவர் அதை வெளிப்படுத்தினாரா? நான் அப்படி பகிரங்கமாக பிரசங்கம் பண்ணிட்டேன். 3 பேர் வந்து முழங்கால் போட்டாங்க. ஆல்ட்ரு கால் கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா அந்த நாள் பார்க்குற ஆட்கள் தான் அவங்க. கர்த்தருக்கு தோத்திரம். இன்றைக்கி நான் சொல்கிறேன், நீங்கள் பைபிள் வாசிக்கிறது நல்லது, ஜெபம் பண்ணுறது நல்லது, நல்ல ஆலயத்துக்கு போகிறீங்க, அது வெரி குட். ஆனால் என்னைக்கு நீங்களும் நானும் பைபிள் எடுத்து தோத்திரம் பண்ணி ஆண்டவரை தேட ஆரம்பித்தோமோ நம்முடைய கேரக்டரில் ஒரு மாற்றம் வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயா கர்த்தர் உண்டாக்கின நாள் எல்லா நாளும் நல்ல நாள் தான் ஐயா. அதுக்கு ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் வச்சுக்காதப்பா, தயவுசெய்து சொல்கிறேன். எல்லா நாளும் நல்ல நாள் இல்லை, அது கர்த்தரை தேடுகிற நாள். ஆமேன். கர்த்தரை தேடுகிற ஆதி அன்பு. ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஐயோ ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எதுக்கு எடுத்தாலும் ஜெபம், எதுக்கு எடுத்தாலும் உபவாசம், ஆலயத்துக்கு கரெக்டாக போயிடணும், கர்த்தருடைய பிள்ளைகளை ஆராதனைக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாலே உள்ளே இருக்கணும்னு சொன்னவன் இப்போ தான் ஃபஸ்ட்டு பெல் அடிக்குது, இப்போ தான் செகண்ட் பெல் அடிக்குது, இப்போ தான் ஐயர் உள்ளே போகிறாரு, அது அப்போ இப்போ தான் நாங்கள் இப்படி இருந்து இப்படிலாம் இனி இருக்க முடியாது. ஆதி அன்புக்கு நம்ம திரும்பணும், ஆதி அன்புக்கு திரும்பணும். சில சபைகளில் இப்போ தான் முதல் பாட்டு பாடுறாங்க, இப்போ தான் ரெண்டாவது பாட்டு மூணாவது பாட்டு பாடுவாங்களா, அப்புறம் ஒரு காணிக்கை எடுப்பாங்களா, அப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் வருமா, அப்புறம் எங்கள் பாஸ்டர் வருவாரா, அப்போ கரெக்டாக போயிடுவேன். அப்போ நீ எதுக்கு போகிற? பாஸ்டருக்காக தானே போகிற. பாஸ்டரை சில பேர் பாஸ்டர் பார்த்து தோத்திரம் பாஸ்டர்ன்ட்டு போவாங்க. எதுக்கு விஷயம்? உண்மையாக அவங்கள வந்து ஊழியக்காரனை ஹானர் பண்ணிட்டு இல்லை, ஐயா நான் வந்துட்டேன், என்னை வந்து ஏன் நீ வரலன்னு தேடக்கூடாது, அதுக்காக தான் வந்துட்டு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு போகிறேன். இப்படிப்பட்ட நிறைய ஆட்கள் இன்னைக்கு பெருகிட்டாங்க ஐயா, பெருகிட்டாங்க. ஒரு முறை கூட சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு போகும்போது மக்கள் பாரத்தோடு ஓடி வராங்க, தாகத்தோடு ஓடி வராங்க. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஆதி அன்புக்கு நீ திரும்பிடணும், ஆதி அன்புக்கு திரும்பணும். கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தில் இன்னொரு வசனத்தை கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க வாசிங்க. 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. நீங்கள் நன்றாய் ஓடினீங்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக
நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் போக உங்களுக்கு தடை செய்தவன் யார்?
உங்களை தடை பண்ணது யாரு? நல்லா ஓடிக்கிட்டு இருந்தியப்பா, ஆரம்ப காலத்தில் எவ்வளோ பைபிள், ஜெபம், உபவாசம், பரிசுத்தம், அபிஷேகம், ஆவியிலே நிரம்புறது, ஆத்துமா பாரம், மிஷினரி பாரம், மிஷினரி தரிசனம் எல்லாம் இருந்துச்சே. இப்போ உன்னை பார்க்க முடியல, எங்கப்பா போயிட்ட? ஆண்டவர் கேட்கிறாரு. ஆதி அன்புக்கு இவர் சொல்றாரு, நன்றாய் ஓடினீர்களே, சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமல் போகத்தக்கதாக உன்னை தடுத்து நிறுத்தினது யாரு? சத்தியம். சத்தியம் என்றால் வசனம். ஒரு காலத்தில் வசனம் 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 எப்படி நீங்கள் பாரத்தோடு எழுதி எழுதி பிரசங்கத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டிருந்த போன ஆள் அந்த நோட்டு புக்கெல்லாம் தூக்கி போட்டாச்சு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா விசுவாசத்தா போதும், பிரைஸ் காட் போனோம், கர்த்தர் என் கூட இருக்கிறார் சொன்னால் போதும், அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்களே. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆதி அன்புக்கு நீ திரும்பு, ஆதி அன்புக்கு திரும்ப. இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒன்றை நீங்கள் ஒப்பு கொடுக்கணும் ஆண்டவர்கிட்ட. தேவ சமூகத்தில் அப்படியே கையை உயர்த்தி, ஆண்டவரே, அன்றைக்கு ஆண்டவரே எபேசியர் சபையை பார்த்து நீங்கள் சொன்னீங்க, ஆண்டவரே ஆதி உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டப்பா. அந்த அந்த அது என்னன்னு கேட்டால், உன்னுடைய ஆதி அன்பு, ஆரம்ப காலத்தில் நீ என்னை நேசித்த மாதிரி இப்போ நேசிக்கலையப்பா. கொஞ்சம் என்னுடைய ஆசீர்வாதங்கள்லாம் வந்த உடனே, ஒரு வீடு வாசல் வந்த உடனே, ஒரு கார் வந்த உடனே, அதை தொடச்சி கழுவுகிற நேரம் எவ்வளோ நேரம், இனி என்ன பார்க்குற நேரம் எவ்வளோ நேரம், கொஞ்சம் பிரசங்கம் கூட்டிட்டுனா இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு நீ இவ்வளோ நீ வந்து நீ தேவனுடைய அன்பை விட்டுட்டாயே, என் மேலே உள்ள அன்பை விட்டுட்டாயே. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த ஆதி அன்புக்கு இயேசுவின் நாமத்தில் திரும்புவதற்கு எனக்கு கிருபை பாராட்டுவீராக. ஆதி அன்புக்கு என்னை கொண்டு வாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுத்ததற்காக கையை உயர்த்தி தோத்திரம் பண்ணிருங்க. ஆமென்.
ஆதிநிலையே கிடுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே.
எஸ், எங்களோடு சேர்ந்து பாழான மண்மேடுகள் யாவோ பாராளும் வேந்தன் மனையாக.
பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும்.
ஆதிநிலை, ஆதிநிலை
ஆதிநிலையே கிடுவோமே, ஆசி திரும்ப பெறுவோமே. பாழான மண்மேடுகள் யாவும் பாராளும் வேந்தன் மனையாகும்.
பாழான மண்மேடுகள் யாவோ வேந்தன் மனையாக. சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும். சிறை வாழ்வு மறையும், சீர்வாழ்வு மலரும், சீயோனின் மகிமை திரும்பும்.
குளோரி திரும்பும். ஆனந்த ஒலி, அந்த துதி ஒலி கேட்கும்.
ஆனந்த துதி
Thank you Jesus.
ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
பாராகாத்தோ ராபா சாந்தாராகாத்தோ துணி ஒலி கேட்கும், ஆடல் பாடல் சத்தமும் தொனிக்கும்.
ஆனந்த துதி ஒலி கேட்கும், தொனிக்கும்.
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆண்டவர்
ஆகாய விண்மீனாய் அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
ஆகாய அவர் ஜனம் பெருகும், ஆண்டவர் வாக்கு பலிக்கும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட பேசினாரு. இப்போ நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்க, ஜெபம் பண்ணிட்டீங்க, அர்ப்பணிச்சிட்டீங்க. இனி என்ன செய்யணும்? அந்த நேரத்தை கடைப்பிடிக்கணும், ஜெப வேலையை கடைப்பிடிக்கணும். சரியா? ஆவியில் நிரம்புகிறத மிஸ் பண்ணிடக்கூடாது. நல்லா கர்த்தருடைய பிள்ளைகளோடு நல்ல ஐக்கியம் வைங்க. தேவன் உங்களை உயர்த்தி கொண்டே போவார். ஒன்று. இரண்டாவது, திரும்ப வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து
ஆகையால் இந்த நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி
நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்.
நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்.
இப்போ சில பிரசங்கியார்கள் பேசும்போது பழைய உடன்படிக்கை, பழைய காலம், அந்த லா ப்ரீச்சிங், நியூ டெஸ்ட்மெண்ட்டில் அதெல்லாம் கிடையாது. புது உடன்படிக்கை வந்த பிறகு அவர் எப்போதும் அன்பாக இருக்கிறாரு, அன்பை மட்டும் தான் நான் பேசுவேன், கிருபை பற்றி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுகிறாங்கல்ல. இப்போ இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் இது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா? நீ நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த vedhagamத்தின் கடைசி புத்தகம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை, அவருடைய வருகையில் எப்படி எப்படி இருக்கும் எல்லாவற்றையும் ஆண்டவர் அன்றைக்கு பத்முத்தீவுக்கு கொண்டு போய் இந்த தேவ மனிதனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின காரியம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த நிலையிலிருந்து நீ விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பு. ஆண்டவருடைய எச்சரிப்பின் வார்த்தை. இன்னைக்கு எச்சரிப்புற வார்த்தை பேசுறதே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு ஏற்ற மாதிரி சிலரும் கர்த்தர் உன் கூடவே இருப்பார்ப்பா, நீ உன் கூடவே இருப்பார், நீ எத்தனை கொலை பண்ணால் கூட உன் கூடவே இருப்பார் அப்படின்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க போல இருக்கு, எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்கிறேன், our Lord is loving God, at the same time is a consuming fire. அதுதான் வார்த்தை. அப்போ நான் உங்களோடு பேசும்போது கர்த்தருடைய பிள்ளைகளை பேலன்ஸ்டாக பேசணும்ல, உங்களை நாங்கள் சரியான பாதையில் உங்களை நடத்தணும்ல. ஒரு பக்கமாக பேசி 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 கடைசியில் நீங்கள் வந்து பரிதாபத்துக்குரிய ஆளாக மாறி நீங்கள் நாளைக்கு பிரசங்கியார்களாக மாறணும் இல்லை, நீங்கள் சீஷர்களாக மாறணும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் போய் இன்னொரு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும் இல்லை. அதுதானே தேவனுடைய சித்தம். அந்த பாரத்தோடு நான் பேசுகிறேன். இந்த நிலையில் இருந்து விழுந்தா என்பதை நினைத்து முதலாவது மனம் திரும்பு, ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து மனம் திரும்பாத பட்சத்தில் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து எடுத்துருவேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ இன்ன நிலையில் விழுந்தாய். சில பேர் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன் தவறு பண்ணிட்டேப்பா தவறு பண்ணிட்டேப்பா தவறு பண்ணிட்டேப்பா, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. அடுத்த வாரம் தவறு பண்ணிட்டேப்பா தவறு பண்ணிட்டேப்பா மன்னிச்சிருங்கப்பா. ஓ, அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை கர்த்தர் மன்னிச்சிட்டா, ஹல்லேலூயா. தோத்துறோம். திரும்ப திங்கக்கிழமை சண்டை வந்துடும். ஆண்டவரே அப்பா அறியாமல் செஞ்சிட்டோம்ப்பா, அறிந்தும் அறியாமல் மண்டே டு சாட்டர்டே எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு சனிக்கிழமை ஜெபத்துக்கு வர்றதில்லை, ஆயத்த ஜெபத்துக்கு வர்றதில்லை, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆமாம் ஆண்டவரே திரும்ப ஒப்பு கொடுக்குறேன். இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தில் சொல்கிறேன், நீ எந்த ஸ்பாட்டில் நீ விழுந்த அதை கருத்தாக சொன்னால் போதும். சும்மா சும்மா விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு கர்த்தருடைய பிள்ளைகளை கையை உயர்த்த சொன்ன உடனே வாரம் வாரம் கையை உயர்த்தி கொண்டிருக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. டக்கு நம்ம ஜெபம் பண்ணுவோமா? என்ன சொல்லுங்க, வாசிங்க.
தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அவன் அந்த இடத்தை காண்பித்த போது
அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான்.
ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான்.
அப்படியே கையை நீட்டி. இந்த ஸ்டோரி அல்லது இந்த சம்பவம் என்னன்னா, தீர்க்கதரிசிகள் புத்திரர் போய் ஒரு வீட்டை உண்டாக்குறதுக்காக, இடத்தை உண்டாக்குறதுக்காக மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தன் பாவம், அவனுக்கு சொந்த கோடாரி கிடையாது, அவருடைய இரவலாக வாங்கப்பட்டது, அவனு வெட்டுறான். கை தவறி கீழே கீழே தண்ணீர், தண்ணீர்னா அது யோர்தான் நதி, அகலமானது, நீளமானது, ஆழமானது. சரியா? ஆழம், அகலம், நீளம், பிரவாகித்து ஓடுகிறது. கை தவறி விழுந்துருச்சு. இரும்பு எங்கேயாவது மிதக்குமா? இல்லை, இரும்பு மிதக்குமா? உடனே ஐயோ ஆண்டவனே இரவலாய் வாங்கப்பட்டது, என்னப்பா என்னப்பான்னு கதறான். ஏப்பா தயவுசெய்து விழுந்தது விழுந்து சொல்ற ஸ்டாப் பண்ணுப்பா, கதறாத. என்ன சொல்லணும்? அது எங்கே விழுந்தது? தேவ மனிதன் எலிசா கேட்கிறார், எங்கே விழுந்துச்சு அந்த ஸ்பாட்டை நீ காட்டு. உன்னை காட்டி நான் ஒரு கொப்பை வெட்டி போட்டா அது மிதந்துருச்சு, கையை நீட்டி எடுத்துக்கோ. இன்னைக்கு ஆண்டவர் இந்த ராத்திரியில பேசுறாரு, எங்கே விழுந்த அந்த ஸ்பாட்டை ஷார்ப்பா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அறிந்து அறியாமல் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இருக்கிறத சொல்லுங்க. ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆண்டவரே இந்த நேரத்தில் பாவம் பண்ணிட்டேன், அதை தரம் பேசிட்டேன், ஆண்டவரை மன்னிச்சிருங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு இரவே ஒரு விடுதலை வரும், மறுபடியும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ஆமென். கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஐயோ நான் விழுந்துட்டேன், ஜெப வாழ்க்கையில் விழுந்துட்டேன், விசுவாசத்தில் விழுந்துட்டேன், பரிசுத்தத்தில் விழுந்துட்டேன், அபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டேன், பைபிள் ரீடிங்கை மிஸ் பண்ணிட்டேன். ஆண்டவரே குடும்ப உறவில நான் சரியா இல்லை, என்னை தயவாக மன்னியும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, அவங்களோடு கூட நான் சேர்ந்து ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். ஆமென்.
சுயமென்னில் சாம்பலாய்
நெல் சாம்பலாய் மாற
சுத்தாவியே
அனல் மூட்டு ஜெயம் பெற்று மாமிசம்
சாக
தேவ அருள் செய்குவே.
சுயமென்னில் சாம்பலாய் மாற
சுத்தாவியே அனல் மூட்டு
ஜெயம்
பெற்று மாமிசமாக
தேவாருள்
செய்குவே. கல்வாரியின்
அன்பினையே கண்டு
வாராபா, காராபா.
தோடி வந்தே கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை
Thank you. ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்தோடி வந்து உம் திருரத்தத்தாலே
கழுவும் கரை நீங்க
இருதயத்தை
என்னை கழுவும் உம்
திருரத்தத்தாலே
கரை நீங்க
இருதயத்தை. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தினீர். உமக்கு ஒருவருக்கே மகிமை. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். மீண்டும் சந்திப்போம். God bless you.